அனைவருக்கும் நமஸ்காரம். நம்ம இப்போ ஆடி மாத ராசி பலன்களில் கும்பராசிக்கு பார்க்க போகிறோம். அதாவது கும்பராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல வக்ர நிலைமையில் இருக்கார். அப்போது பொருளாதாரம் சார்ந்து கொஞ்சம் அலைச்சல் திருச்சலை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறத முதல்ல எடுத்துக்கணும். சரிங்களா? அப்போது இந்த காலகட்டங்கள் அப்படின்னு, ஆனால் இன்னும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் எது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ராசி கட்டத்தை வந்து குரு பகவான் பார்த்துட்டு இருக்கார். அதுதான் ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அப்போது எந்த சூழ்நிலை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் அப்படிங்கிறது உண்டு, பக்குவம் அப்படிங்கிறது உண்டு. இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசியாதிபதி ராசிக்கு இரண்டாம் இடத்துல வக்ரகதியில் இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் சில சூழ்நிலைகளை அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். குடும்பத்தில் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். சரிங்களா? இந்த மாதிரியான அமைப்புகள் அப்படிங்கிறது. ஏன்னா செவ்வாய் உங்களுக்கு கேது கூட சேர்க்கப்பட்டிருக்கிறார். முயற்சி ஸ்தானத்தில் கண்டிப்பாக ஒரு தடையை கொடுத்து தான் நிவர்த்தி பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். புதிய முயற்சி எடுக்க போகிறீங்க அப்படின்னா முதல்ல உங்கள் குலதெய்வத்தை வணங்கிட்டு உங்களுடைய குலதெய்வத்தோட ஆசீர்வாதத்தோட பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். சரிங்களா? உங்களுடைய முன்னோர்களுடைய வழிபாடு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இது நாள் வரையிலும் நாங்கள் வந்துட்டு ஏதோ ஒரு குலதெய்வ வழிபாடை விட்டுருந்தோம் அப்படின்னா இந்த மாத காலகட்டங்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு குலதெய்வத்தோட அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. சரிங்களா? அடுத்தது பார்க்கும் பொழுது உங்களுக்கு படிப்பு சார்ந்த உங்களுடைய குழந்தைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது கும்பராசிக்காரர்கள் குழந்தைகளாக இருப்பாங்களா அப்படின்னா படிப்பில் ஒரு நல்ல அனுகூலமான ஒரு மாதம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஒரு பேச்சு போட்டி, கவிதை, கட்டுரை, ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருப்பாங்க. அவங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸிங்ஸ் இந்த மாதம் ரொம்ப கிடைக்கும். அவங்களுக்கு ஏதாவது புதுசாக ஒரு சேவிங்ஸு ஓப்பன் பண்ணுறதுனா இந்த மாத காலகட்டங்கள் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் நாலாம் வீட்டில் இருந்துட்டு பாதி மாதத்துக்கு அப்புறம் ஐந்தாம் வீட்டுக்கு போவார். அதுவும் குரு கூட சேர்க்கை. அப்போது படிக்கும் குழந்தைகளுக்கு இது ஒரு ஏற்ற காலகட்டங்கள் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அரசியல் அரசாங்கம் சார்ந்து ஏதாவது கவர்மெண்ட்டு நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி ஏதாவது நான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறேன் அப்படின்னா அந்த அளவுகள்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு செக் பண்ணிட்டு பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். புதுசாக ஒரு லேண்டு வாங்கலான்னு இருக்கா அப்படின்னா ரொம்ப சிறப்பான ஒரு மாதம் இந்த மாதம். புதுசாக ஒரு லோன் போட்டு ஒரு வீடு வாசல் வாங்கணும், ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் அதற்குரிய ஒரு ஸ்டெப்பை நீங்கள் என்ன பண்ணலாம், எடுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான மாதம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நீண்ட கால ஒரு ஆசைகள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அப்போது நீண்ட காலம்னா என்ன, ஒரு வீடு வாங்கலான்னு இருக்கேன், ஒரு லேண்டு வாங்கலான்னு இருக்கோம், ஒரு பிஸ்னஸ் போடலான்னு இருக்கோம் அப்படின்னு நீண்ட காலம் எதெல்லாம் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அது இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு அனுகூலம் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ ஒரு சேவிங்ஸில் நான் ஒரு கோல்டு வாங்கலான்னு இருக்கேன் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் இந்த மாத காலகட்டங்கள் வாங்குறதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. எப்போ வாங்கினாலும் நீங்கள் வந்து அதை நிரந்தரமாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இருந்தாலும் ராசி அதிபதியை ராசி கட்டத்தை குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அப்போ அவங்க ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு கூட சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். சரிங்களா? சரி, படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகிறவங்க இந்த காலகட்டங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக வெளிநாடு முயற்சி பண்ணலாம். ஃபாரின் போகலான்னு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக முயற்சி பண்ணலாம். அதற்கான டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுறது, ஏதாவது ஒரு ப்ரொசீஜர் பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாத காலகட்டங்களில் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். சரிங்களா? அதை மட்டும் ரெகுலராக பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.